அனைத்து முக்குலத்து உறவுகளுக்கும் வணக்கம். டிசம்பர் ஒன்றாம் தேதி நெல்லை சந்திப்பில் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் செந்தில் பள்ளர் என்பவர் முக்குலத்து சமுதாயத்தின் முடிசூடா மன்னன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் கொண்டையங்கோட்டை மறவர்களையும் இன்றைய ஆட்சியாளர்களையும் காவல்துறையையும் தவறாக பேசியதை கண்டித்து இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதுகுளத்தூரில் ஆப்பநாட்டு மறவர் சங்கம் ஏற்பாட்டின் பெயரில் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டோம். இதில் கலந்து கொண்ட தமிழ்நாடு தேவர் பேரவையின் தலைவர் ஐயா முத்தையா தேவர் அவர்கள் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறி அன்று அவர் கைது செய்யப்பட்டு மாலை விடுதலை செய்யப்பட்டோம். ஆனால் இன்று இருபத்தொம்போதாம் தேதி இன்று காலை கோயமுத்தூரில் வைத்து தேசிய தலைவர் முத்தையா தேவர் அவர்களை ராமநாதபுரம் காவல்துறை கைது செய்ததாகவும் சற்று முன்பு திருச்சி ஜெயிலில் அடைத்ததாகவும் தகவல் வருகின்றது. தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் வருடந்தோறும் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து வணங்கி செல்கின்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை இழிவாக பேசியவரை கைது செய்யாமல் அதற்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அதில் பத்தாயிரம் பேர் கலந்து கொண்டதில் சிறு வாக்குவாதத்தில் மாவட்ட கண்காணிப்பாளர்களிடம் ஈடுபட்டதாக கூறி இன்று கைது செய்திருப்பது கண்டனத்துக்குரியது. உடனடியாக தேவர் பேரவையின் தலைவர் முத்தையா தேவர்களை விடுதலை செய்ய வேண்டும். இல்லாத பட்சத்தில் மீண்டும் இந்த முக்குளத்தை சார்ந்த அனைத்து தலைவர்களும் ஓரிடத்தில் நாளை நாளை மறுநாள் கூடி மீண்டும் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு வழிவகுக்க வேண்டாம் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு அன்புடன் எஸ் துர்க்கைலிங்கம், ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்க தலைவர். வணக்கம்.